செல்வத்துள் செல்வம் அப்படிங்கிறேன். ஒரு அம்மா திருமதி செல்வம் அப்படிங்குது. நான் கூட இங்க வந்தப்போ கொஞ்சம் ரகசிய கூட்டமா இருக்கு அப்படின்னு கூட நினைச்சேன் நான். ஒரு பாலம் கட்டி ஒரு மந்திரியை கூப்பிட்டு திறக்க விட்டுருக்காங்க. அவர் போய் ரிப்பனை வெட்டியிருக்காரு, பாலம் விழுந்துருச்சு அப்படியே. கோயில்னா மருந்து தர்ற இடம், ஆதூர சாலைன்னு அதுக்கு பேரு. அம்மா பார்த்துக்கிட்டுனா மாரியம்மன் கோயில்ல போய் அந்த வேப்பல தீர்த்தம் வாங்கிட்டு வருவாங்க. அது பழைய நம்பிக்கை. அது எல்லா கோயில்கள்லையும் ஆலயத்துல ஆதரவற்றுகளுக்கு உணவுங்கிறாங்க. ஐயா செத்து கூட போறேன், சோறு போடு. அந்த திருக்குறள் எதுன்னு சொன்னேன், இந்த ஹெலன் கெல்லர் கேட்ட மாதிரி செவிக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம். அதனாலதான் செல்வத்தில் செல்வம் செவி செல்வம். தமிழ்நாட்டு கிராமத்துல பெரிய கூட்டம் பேசுறப்ப பட்டிமன்றத்துக்கு எக்கச்சக்கமான கூட்டம் உட்கார்ந்துருக்கு, பெண்கள் அதிகம். செல்வத்துள் செல்வம் அப்படிங்கிறேன். ஒரு அம்மா திருமதி செல்வம் அப்படிங்குது. திருவள்ளுவர் வந்து கேட்காம போயிட்டார். இருக்கட்டும். என்ன விஷயத்துக்காக சொல்றோம்னா, செவிப்புலன் வந்து அவ்வளவு முக்கியமான ஒண்ணுங்க. என்னுடைய அருமை நமக்கு தெரியும். நான் கூட இங்க வந்தப்போ கொஞ்சம் ரகசிய கூட்டமா இருக்கே அப்படின்னு கூட நினைச்சேன் நான். எனக்கு அதெல்லாம் பழகிட்டோம் நாங்க. 5 லட்சம் பேர் கொண்ட உலக தமிழ்நாட்டிலையும் பேசலாம், ஆளே இல்லாத ஆளுந்த ரேடியோலையும் பேசுவோம். ரேடியோவில் ரெக்கார்டிங் அப்போ ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, நம்மளா பேசுவோம். அதெல்லாம் பேசி பழகத்தான் வேணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, முக்கியமா நகைச்சுவை பண்ணி எனக்கு சொன்னாங்க பாருங்க, தமிழுக்கு பல பல முகங்கள் அப்படின்னாங்க. எப்படி தமிழுக்கு பல முகங்கள்னா, வெள்ளைக்காரர்கள் வந்து நம்மளை ஆள்றதுக்கு முதல்ல நம்முடைய மொழியில என்னென்ன இருக்குதுன்னு ரொம்ப பேருக்கு தெரியாதுங்க. அதான் பெரிய ஆச்சரியம். அங்கு அவர்கள் சொன்ன மாதிரி ஜோதிடம் இருந்தது, வானசாஸ்திரம் இருந்தது, மருத்துவம் இருந்தது, அதே போல பொறியியல் சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய என்ஜினியரிங் இருந்தது, எல்லாமே இருந்தது. அதை பூரா அப்ப மாத்திட்டாங்க. அதான் பிரச்சனை. ஆத்துக்கு நடுவுல அணைய கட்டி அதை விவசாயம் பண்ணலான்னு கண்டுபிடிச்ச ஒரு தமிழன் தானே கரிகால் பெருவளத்தான். ஆத்துக்கு நடுவில் யாரும் யோசிக்கல, உலகத்துல எங்கேயுமே விவசாயம் பண்ணல. ஞாபகம் வச்சுக்கோங்க. வேட்டையாடினா மனுஷன், வேட்டையாடினதுக்கு பிறகு என்ன பண்ணான்னா கால்நடை மேய்ச்சான். கால்நடை மேய்ச்சதுக்கு அடுத்து என்ன பண்ணா, அடுத்தா வந்து விவசாயத்துக்கு வர்றான். அப்படி வர்றப்ப பள்ள நிலங்களா பார்த்து விவசாயம் பண்ணான். ஆனா ஆறை குறுக்க அணை கட்டலாம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எவ்வளவு பெரிய ஆச்சரியம். 2000 வருஷமா அந்த அணை நிக்குதுங்க. 1000 வருஷமா தஞ்சை பெரிய கோயில் நிக்குது. எத்தனை மழை, எத்தனை இடி, எத்தனை படையெடுப்பு. அதான் பெரிய சிறப்பு. இன்னைக்கு அப்படிலாம் நிக்கிற மாதிரி கட்ட முடியுமா? நம்ம அதுல வடநாட்டுல ஒரு தடவை ஒரு பாலம் கட்டி ஒரு மந்திரியை கூப்பிட்டு திறக்க விட்டுருக்காங்க. அவர் போய் ரிப்பனை வெட்டியிருக்காரு, பாலம் விழுந்துருச்சு அப்படியே. பாலத்தையே அதுலதான் கட்டி வச்சிருந்துருப்பாங்க போட்டு.
இவர் அதை போய் வெட்டி விட்டார் அப்படியே. எதுக்கு சொல்றோம்? எப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞானம் நம்மகிட்ட இருந்திருக்குது. இன்னைக்கும் இவங்க கோயில சொன்னாங்க இல்லையா, இந்த கோயில்ல எத்தனை பேர் போய் நின்று நம்ம சாமி கும்பிட்டு பிரமாதமா வந்துடுறோம் சொல்லுங்க. பெரும்பாலும் கண்ணு மூடிட்டு சாமி கும்பிடுறோம். சிற்பியின் நரகம்னு ஒரு கதை எழுதினார் புதுமைப்பித்தன். பல்லாண்டு காலமா முயற்சி பண்ணி ஒரு அற்புதமான ஒரு அம்பிகையினுடைய சிற்பத்தை உருவாக்குவார். ஜொலிக்கும் அந்த முகம். எல்லாரும் கும்பிடுவாங்க நினைச்சா வர்றவன் பூரா கண்ணை மூடிட்டு கும்பிடுவாங்க. அப்ப அந்த சிற்பிக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். என்ன அழகான அந்த அவை கொண்டு வந்த விஷயம் அது. கோயில்கள் எப்படி கட்டப்பட்டது? கோயில் எதுக்கு தெரியுங்களா? முதல்ல அவர்கள் வந்து அது ஒரு சமுதாய பணியா வச்சிருந்தாங்க. முதல்ல கோயில்னா வெறும் மறு உலகத்துக்கான வாழ்க்கை இல்லை. இம்மை செய்தன மறுமைக்கு யாம் எனும் அற விலை வணிகன் அல்ல நாய் அப்படின்னா ஒரு புலவன். அப்படின்னா என்ன தெரியுமா? இப்ப கொடுத்தா அடுத்த ஜென்மத்தில் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஆள் இல்லை என்னுடைய அரசன். அவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான், எதிர்பார்க்காம கொடுப்பான். அதான் அவனுடைய சிறப்பு. அப்ப அவனுடைய பெருமையை சொல்றாங்க. கோயில்களுடைய சிறப்பு என்னன்னா, கோயில் எது கட்டினாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒண்ணு முதல்ல எடுத்துங்க, கோயில்கள் வந்து முதல்ல அந்த காலத்துல தனியா மெடிக்கலுக்குன்னு தனியான இடம் கிடையாது. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாதிரி டாக்டர்களோ மருத்துவர்களோ மெடிக்கல் ஷாப்போ கிடையாது. ஆலயம் தான், கோயில் தான் மருந்து தர்ற இடம். ஆதூர சாலைன்னு அதுக்கு பேர். ஆதூர சாலை என்னன்னு தெரியுமா? நந்தவனம் அமைச்சு அந்த நந்தவனத்துல இருந்து வரக்கூடிய மூலிகைகளை வச்சு அதை வச்சுதான் மருந்து கொடுப்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு கூட கிராமத்துல அம்மா பார்த்துருச்சுன்னா மாரியம்மன் கோயில்ல போய் அந்த வேப்பல தீர்த்தம் வாங்கிட்டு வருவாங்க. அது பழைய நம்பிக்கை. அது ஆதூர சாலை ஒண்ணு. ரெண்டாவது என்ன, எங்க போனாலும் ஹோட்டலா இருந்துச்சு இல்ல. அது இப்பெல்லாம் நம்ம ஸ்டார் ஹோட்டல் தான் போறோம். பெரும்பாலும் ஸ்டார் ஹோட்டல் என்ன தெரியுமா? எல்லா லைட்டையும் அப்படி இருட்டுல உட்காந்துருக்காங்க. யார் உள்ள வர்றான்னு யாருக்கும் தெரியல. அது போன உடனே கண் கலக்கிற மாதிரி என்ன செய்யறான்னா, ஒரு 5ஆம் கிளாஸ் பாட புஸ்தகம் மாதிரி ஒரு இங்கிலீஷ் புத்தகம் கொடுக்குறான். வாங்கி கண்ணீர் விடுறாங்க சில பேர். ஏன்னா லைட்டோ 0 what bulb, அதுவோ முழுக்க இங்கிலீஷ். ஒருத்தர் ரொம்ப நேரம் பிரட்டி 4ஆம் பக்கம் கடைசி இது கொண்டு வா அப்படின்னா அந்த பேரர் சொன்னாரு, அது பிரஸ் நேம், வேற கேளுங்க அப்படின்னு இருக்காரு. ஜெயராம் பிரிண்டர்ஸ் போட்டு இருக்காங்க கீழே. அவன் அதைத்தான் என்ன கடைசியில் தான் நல்லா போடுவாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்தா அவர் சாப்பிட்டது கொண்டு வா அப்படின்னு இருக்கான். அது எச்சி வேற கொண்டு வர, சரி போ போ இருக்கட்டும். அன்னைக்கு சாப்பாடு போடுவதற்கான இடம், யாரு வந்தாலும் எங்க கோயில்ல சாப்பிடலாம். அதுதான் இன்றைக்கு தமிழக முதல்வர் கூட என்ன செய்யறாங்கன்னா, எல்லா கோயில்கள்லையும் ஆலயத்துல ஆதரவற்றுகளுக்கு உணவுங்கிறாங்க. சாப்பாடு வயிற்றுக்கு சோறுகள் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். நான் பாருங்க இந்த இடத்த காமிச்சாங்க ஒரு ஆள் தாங்க சாப்பாடு போடும். நீங்க 1000 தான் இருக்கட்டும், 3 நாள் பட்டினியா இருக்கிறவன்ட்ட நீங்க ஏதாவது ஒரு மந்திரங்களையோ வேதங்களையோ நல்ல பாட்டையோ இசையோ சொன்னா என்ன செய்வான்? ஐயா செத்து கூட போறேன், சோறு போடு.
எதுக்கு இந்த பாடுபடுத்துற நீ கேட்பான்ல. அதை கண்டுபிடிச்ச ஒரு காமராஜாங்க. முதல்ல என்ன பண்ணாரு தெரியுமா? ஏன் மத்தியான பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க பிள்ளைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மத்தியான சாப்பாடுங்கிற உணவை, மதிய உணவை கொண்டு வந்த பெரிய ஆளு. ஆச்சரியம் தெரியுமா? அவர் பள்ளிக்கூடமே போல, 6ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சார். அடுத்து அதவே சத்துணவா மாத்தினார்ல எம்ஜிஆர் அவர்கள், அவர் 3ஆம் கிளாஸ் தான் படிச்சார். பாருங்க, ரொம்ப படிக்காட்டி நல்லா யோசிப்பாங்க போட்டு. ஏன்னா ரொம்ப படிச்சா யோசிக்க நாங்க விட மாட்டோம் அப்படி ஒன்று இருக்குல்ல. கல்லூரிகள்ல பாடத்திட்டத்துக்குள்ள ட்ராக்ல தானே ஓடணும், அதுக்கு மேல போக முடியாது. ஒரு பாட்டு எழுதிட்டு வந்து கொடுத்தா கூட நாங்க வாங்கணும்னு படிச்சு பிரமாதமா சொல்லிடுவோம். ஒரு பையன் ஒரு வாத்தியார்ட்ட போய் ஒரு பாட்டு எழுதி கொடுத்தான். அவர் வாங்கணும்னே கேட்டார், இது ஆசிரியப்பாவா, வெண்பாவா, வஞ்சிப்பாவா, கலிப்பாவா, விருத்தப்பாவான்னு. அவன் சொன்னா, இது வருத்தப்பாயா அப்படின்னா. எழுதுனா படி, அதை போட்டு இந்த பாட்டு கொடுத்தா எப்படி பாட்டு வரும்? வருமா? இப்ப பாருங்க, ஆதுர சாலை, மருத்துவம், உணவு 2, மூணாவது பண்பாட்டு இடம் அங்கதாங்க. கலை, இசை, ஓவியம், நாட்டியம், சிற்பம், எத்தனை எத்தனை வகை இருக்கு. மறந்துடாம சில கோயில்களுக்கு போறப்ப சில விஷயத்தை பார்த்துவாங்க. என்ன அப்படின்னா, கிருஷ்ணாபுரம்னு ஒரு இடம் இருக்கு. திருநெல்வேலி போற வழியில, திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூர் போற வழியில ஸ்ரீவைகுண்டத்துக்கு முன்னாடி கிருஷ்ணாபுரம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கிருஷ்ணாபுரம் கோயில்ல இருக்கக்கூடிய சிற்பச்சாலையை நீங்க பாத்தீங்கன்னா அசந்து போகும். அவங்க சொன்ன மாதிரி அது ஒண்ணும் உள்ள போனா பயமா தான் இருக்கு. எந்த நேரத்துல பார்த்தாலும் பயமா தான் இருக்கு. ஆனா வெளிநாட்டுக்காரன் வந்து அது கவனமா எடுத்து போறான். அதுல இந்த மன்மதன் ரதி சிலை இருக்கு இல்லையா, நீங்க தாடி கொம்புன்னு ஒரு இடம் இருக்குது இதுல திண்டுக்கல் பக்கத்துல, தாட்டே கொம்பே அந்த ஊர் பேர் தாடி கொம்பு. நிறைய பனைமரங்கள் நிறைஞ்ச ஊர்னு அர்த்தம். அங்க இந்த மன்மதன் ரதி சிலை இருக்கு இல்லையா, என்ன அழகுங்கிறீங்க. அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த ஒரு தூண்கிட்ட இருந்து, இந்த ரதி இருக்கிற தூண்கிட்ட இருந்து மன்மதனுடைய முகத்தை பார்த்தோம்னா முகம் தெரியுங்க. ஆனா மன்மதனுடைய அந்த தூண் சிலையிட்ட இருந்து பார்த்தா ரதி முகம் தெரியாது. ஏன் தெரியுமா? பெண்கள் எப்பவுமே யாரையாவது பார்க்கணும்னா நேருக்கு நேரம் வந்து திடுக்கிட வைக்க மாட்டாங்களாம், ஒளிஞ்சு நின்று பார்ப்பாங்க. பார்த்தால் ஒருவன் முகம் பார்க்க வேண்டும், அவன் பாராது போதுமல்ல பார்க்க வேண்டும். கண்ணதாசன், பாவையன் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாசமலர் நினைக்கிற ஒரு படம். ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடி பைகளில் உள்ளம் நிகழ்ந்ததுன்னு அந்த பாட்டு வரும். இந்த பார்க்கிறப்ப மறைஞ்சிருந்து பார்க்கறது வழக்கம்ங்கிறதா. அதனால கண்ணதாசன் அதை போட்டுப்பார், மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று.